எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் போராட்ட களத்தில் இருந்தாக வேண்டும். காங்கிரஸ் இயக்கத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் சுதந்திர போராட்டத்தில் இருந்தார்கள். பின்பு அரசியல் இயக்கமாக வந்தார்கள், நாட்டை ஆண்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் மொழியை பாதுகாப்பதற்காக, இந்தியை எதிர்ப்பதற்காக எவ்வளவு போராட்டங்களை 60களிலே செய்தார்கள் என்று நமக்கு தெரியும். அப்படி அந்த போராட்ட களத்திலே நெருப்பாற்றிலே நீந்தித்தான் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒவ்வொரு இயக்கத்திற்கும் அந்த போராட்ட வரலாறு உண்டு. அதை போல தமிழ் புலிகளுக்கும் போராட்ட வரலாறு தொடர்ந்து அந்த வரலாறு உண்டு. அந்த போராட்ட பாதையிலிருந்து இப்போது அரசியல் பாதையிலே நுழைவதற்கான அந்த முயற்சியாக நான் இந்த மாநாட்டை பார்க்கின்றேன். வெல்லும் தமிழ்நாடு, தமிழ் புலிகளும் சேர்ந்து அனைவரும் ஒன்றாக உழைக்கும் பொழுது தமிழ்நாடு வென்றே தீரும். அதை யாரும் தடுக்க முடியாது. இன்றைக்கு அருந்ததிய சமுதாய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. ஏமாந்து விடக்கூடாது. அருந்ததிய சமுதாயத்தை முன்னேற்றுகிறோம் என்று இங்கே பேசும்போது சொன்னார்கள். பாரதிய ஜனதா கட்சியிலே இந்த சமுதாயத்தை சார்ந்த ஒருவரை தலைவராக போட்டு ஏமாற்ற பார்த்தார்கள். ஏதாவது செய்தார்களா? யோசித்து பார்க்க வேண்டும். தமிழகத்தில் இருக்கிற பல கட்சிகளும் இந்த சமுதாயத்திற்காக நாங்கள் நிற்கிறோம் என்று சொல்லலாம். ஆனால் எதையாவது செய்தார்களா? ஆனால் இந்த அருந்ததிய சமுதாயத்திற்கு 3% இடஒதுக்கீட்டை கொடுத்து முன்னேற்றி பார்த்தது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த 3% மூலமாக எப்படி முன்னேறி இருக்கிறீர்கள் என்பதை நம்முடைய அமைச்சர் அன்பு சகோதரர் மதிவேந்தன் அவர்கள் பேசும்போது சொல்லுவார். அதோடு மட்டுமல்ல, வைத்த கோரிக்கைகள் அத்தனையும் சமீபத்திலே மிக அருமையான ஒரு அரண்மனை போல இந்த சமுதாயத்தை சார்ந்த போராட்டம், சுதந்திர போராட்ட வீரர் பொல்லானுக்கு மணிமண்டபத்தை முதலமைச்சர் அவர்கள் அமைத்து பல விஷயங்களை காணொலி காட்சி மூலமாக திறக்கிற முதலமைச்சர் பொல்லான் மணிமண்டபத்தை நேரடியாக திறக்க வேண்டும் என்று அங்கே வந்து திறந்து வைத்து சென்றார். அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இன்றைக்கு அருந்ததிய சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக யோசித்து யோசித்து செய்கிறார்கள். மற்றவர்களெல்லாம் பேசலாம், இப்போது வந்தவர் கூட பேசலாம், ஆனால் ஏமாந்து விடக்கூடாது. அதற்குத்தான் விழிப்புணர்வு வேண்டும் என்று சொன்னேன். சட்டமன்றத்திலே உங்களுக்காக 6% இடஒதுக்கீடு வேண்டும் என்று நான் பேசியதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். பேசி முடித்த உடனேயே நம்முடைய அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் நேரடியாக என்னுடைய இருக்கைக்கு வந்து பாராட்டி விட்டு சென்றார். இப்படி மதச்சார்பற்ற நம்முடைய கூட்டணி தான் உங்களுடைய முன்னேற்றத்திற்காக இன்றைக்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு வகையில் புரிந்திருக்கிறீர்கள். எத்தனை அருந்ததியர் அமைப்பிருந்தாலும் அத்தனை பேரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை, முதலமைச்சரைத்தான் இன்றைக்கு நம்புகிறீர்கள். அத்தனை பேரும் நம்மோடு தான் இருக்கிறார்கள், யாரும் வெளியில கிடையாது. ஆனால் இருந்தாலும் கூட துணை முதலமைச்சர் சொன்னது போல ஏதோ மிட்டாய் கொடுத்து ஏமாற்றுவதற்கு வரும் பொழுது நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும், ஏமாந்து விடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வை நீங்கள் பெற வேண்டும், ஏமாந்து விடக்கூடாது என்பதைத்தான் நான் இந்த நேரத்திலே அழுத்தமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்னும் நிறைய கருத்துக்கள் பேசலாம் என்று சொன்னாலும் நிறைய தலைவர்கள் இங்கே பேச இருக்கின்றார்கள். ஒன்றே ஒன்று, நிலையான ஆட்சி ஒன்று மட்டும் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அமையும். ஆனால் நிலையான ஆட்சி அமையாமல் போனால் இத்தனை வளர்ச்சியும் தமிழ்நாட்டிலே வீணாக போகும். நிலையான ஆட்சியை உருவாக்கக்கூடியது, நிலைநாட்டக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கிற கூட்டணி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட கூட்டணியிலே இன்றைக்கு உங்களை இணைத்துக் கொண்டு பல்வேறு தீர்மானங்களை இங்கே நிறைவேற்றியிருக்கிறீர்கள். அத்தனை தீர்மானங்களையும் நம்முடைய கரூரினுடைய வெற்றி வீரர் senthil balaji அவர்கள் முதலமைச்சரிடத்திலே எடுத்து செல்லுவார். அவரோடு சேர்ந்து நாங்களும் உங்களுடைய அந்த தீர்மானங்களை முதலமைச்சரிடத்திலே கொண்டு செல்லுவோம் என்ற இந்த நேரத்திலே உறுதி கூறி உங்கள் அத்தனை பேருக்கும் அரசியல் அங்கீகாரம் நீங்கள் பெற வேண்டும் என்று உங்களை நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.